ஒரு சிறுவர் இருக்கிறார், அவரை பார்ப்போம். சிறுவரே, இன்னைக்கு ஒரு கதை சொல்லலாமா? கதை சொல்லலாமா? இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறியா?
ம். தாத்தா வடை சுட்டாங்க.
தாத்தாவா?
ஆ, பாட்டி வடை சுட்டாங்க.
பாட்டியா? ஆ
ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டாங்களாம்.
ஆ
அப்போ ஒரு காக்கா தனியோட மரத்துல தனியோட பசிச்சுட்டு இருந்தா.
ஒரு ஒரு அக்காளா? யாரு யாரு பசிட்டு இருந்தா?
அப்போ
ஒரு அக்காளா?
காக்கா ஆ காக்கா பசிச்சுட்டு இருந்தாங்க இருந்தாங்க ஆ அப்போ காக்கா அந்த வடையை எடுத்து
காக்காவா? ஆ ஆ ஆ ம் ம் ம்
மரத்துல அந்த மரத்துலயே ஏறிச்சான். அப்போ சாப்பிடலாம் போகும்போது ஒரு நரி வந்தான்.
ஆ ஆ அந்த மரத்தில் எப்படி ஏறிச்சு?
அப்போ ஒரு நரி கா பறந்து பறந்து ஏறிச்சான்.
பறந்து ஏறிச்சா? ஆ
அப்போ ஒரு நரி வந்து, நீ ஒரு பாட்டு பாடு, நீ நல்லா பாட்டு பாடுவேன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ம்
காக்கா நினச்சி, ஓ நம்ம பாடும்போது வடை கீழே விழுவும், அப்போ நான் அந்த நரியை எடுத்துட்டு போவோம்னு சொல்லி காலுக்கு மேலே வச்சுட்டு, ஆமா காலுக்குள்ள வச்சுட்டு காக்கான்னு படிச்சான்.
ஆ ஆ ஆ காலுக்கு மேலையா? ஆ ஆ ம் ஏமாந்து போச்சு இல்லையா?
அப்போ நரி ஏமாத்து போ ஏமாத்த போச்சு.
ஆ ம் ம்
அப்போ நரி ஏறலான்னு போகும்போது நரி விழுந்தா.
ஆ ஆ
அப்போ அதே தனிமையாட்டு போச்சான்.
போச்சு இல்லையா? சரி சரி. இது இது இந்த காலத்தில் உள்ள காக்காயும் நரியும். அந்த காலத்து காக்கா என்ன செய்யணும்னா, காக்கான்னு சொன்னோன்னா வடை கீழே விழுந்துடும். பழைய காலத்து காக்கா. புதிய காலத்து காக்கா வந்து காலில் இடுக்கி வச்சுங்க வடையை, அப்போ வடை விழாது. அப்படி தானே? பழைய காலத்து காக்கா கதை தெரியுமா? ஆ ஆ பழைய காலத்து காக்கா தான் வடையை கீழே விட்டுறான். இப்போ இப்போ உள்ள காக்கா விடாது, காலில் கவி பிடிச்சிட்டு பாடும். சரி, வேற ஏதாவது பாட்டு தெரியுமா?
பாட்டு தெரியும்.
திருக்குறள் சொல்ல, ஒரு திருக்குறள்.
அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கத்தனையா ஆய பயன் நீங்க அழகான் நற்றால் தொழாயானே அலைமிசை
சரி, மகிழ்ச்சி. ஔவையார் பாடல் தெரியுமா? ஆமாம், ஔவை பாட்டியை தெரியுமா? ஔவையார் தெரியாதா? ஆத்தி ஆத்திச்சூடி பாரதியார் கதை தெரியுமா?
நாங்க எல்லாம் பார்த்தல. ஆத்தி சூடி அறம் செய்வது அழகு. ஆறு அழகு
அறம் செய்து அறம் அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு ஆரதி சிரம். அவ்வளவுதான்.
அவ்வளோதானே? மறந்து போச்சா? எத்தனை எத்தனாம் வகுப்பு?
ஆமா, ஒன்னாம் கிளாஸ்ல மூணு.
எத்தனை எத்தனாம் வகுப்பு? மூணாம் வகுப்பா? சரி, மூணாம் வகுப்புல கடவுள் வாழ்த்து தெரியுமா?
கடவுள் வாழ்த்துனா
ஆமாம், தமிழ் பாடத்தில் முதல்ல வரும் இல்லை ஒரு பாட்டு?
பாரி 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 அத்தையடன்னாதே வழங்குவோம் பாரி பாரி
ஆமாம், பாடுப்பா.
உள்ள உள்ள பாட்டை பாடு.
ஆண்டுவோம் பாரி பக்தியுடன் உடன் மலங்குழ பாடி லாஸ்ட் பெயர் அஃபாதர் which are in heaven.
ஓ, இங்கிலீஷா? இங்கிலீஷா? நான் தமிழ்ல இல்லை பேசிட்டு இருக்கேன், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது பிள்ளை. நீ நாலு எழுத்து இங்கிலீஷ் படிச்சாளு, எனக்கு என்ன தெரியும்? என்ன தமிழே ஒழுங்கா தெரியாது.
நீங்க சின்ன வயசுல இருந்தீங்க.
சின்ன வயசுல எனக்கு இங்கிலீஷ் மனசிலாவில்லை.
அப்ப தமிழ்ல சொல்லுதீங்க.
தமிழ்ல தமிழ் தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். தமிழ் இங்கிலீஷ் எனக்கு கொஞ்சம் தெரியாது.
அப்ப ஆப்பிள் கேளு.
ஏபிசிடி எத்தனை எழுத்துண்டு?
ஆ A B C D E F G H I J K L M N P Q R S T U V W X Y Z.
ஏபிசிடி எத்தனை எழுத்து? நான் கேட்ட கேள்வி பதில் அது இல்லை, அது இல்லை, அது இல்லை. எத்தனை எழுத்து மொத்தம்?
Thirty thirty ah ah thirty one thirty one ah thirty six thirty six thirty ah
ஆ, தேர்ட்டியா? தவறு. சரி, தப்பு தப்பு தப்பு. சரி சரி, உன் அக்காள்கிட்ட கேட்போமா ஒரு கதை. அக்கா இங்கே வாருங்கள், அக்கா இங்கே வா வா, ஆசை பாடல் பாடு.
ஆ, எனக்கு தெரியாது.
தெரியாதா? அப்ப அவன் கதை முடிக்கலாமா?
ஆ.
அப்ப தங்கை இங்கே வா. ஏ அம்மா, இப்படி இப்படி ஒரு காய் சொல்லு தங்கை.
இப்படி ஆட்டு.
ஆ சரி.